ஆறு அஞ்சுக்கு நேர உத்தரவு. என்ன உத்தரவு அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க ஒன்றும் செய்கிற மாதிரி இல்லை. அதனால் நான் C I S F இந்த நீதிமன்ற பாதுகாப்புக்காக இருக்கிற இவருடைய அதிகாரத்தின் கீழ் இல்லாத, இதை அண்டர்லைன் பண்ணிக்கணும், இவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ் கிடையாது. ஒரு கோர்ட்டுக்கு, இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதி சிஜேஐ, அவர் தான் நிர்வாகத்தை கவனிக்கிற நீதிபதி. அங்கே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ் வந்து ஜெயச்சந்திரன், அவர் தான் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ். அவர் தான் ஏதாவது ஒரு உத்தரவு C I S F என்ன செய்கிறதுன்னு வந்து போட முடியும். அப்போ இவர் வந்து அந்த C I S F வீரர்கள் ராம ரவிக்குமார் அவரோட ஒரு பத்து பேர் அவங்கள கூட்டின்னு போய் அந்த இடத்துல விளக்கேற்றணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறார். ஓகே, இப்போ C I S F அப்படி அனுப்புவதற்கு நீதிபதிக்கு அதிகாரம் உண்டா கேள்வி. முதல்ல நீதிமன்றத்தினுடைய அதிகாரம் பற்றி நம்ம பார்க்கணும். அ- நமக்கு வந்து அது மாதிரி அதிகார பிரிவினை, அதிகார பகிர்வு அப்படின்னு நம்ம ஒன்று சொல்கிறோம். அப்போ நீதிமன்றம்ன்றது ஜுடிஷியல் அத்தாரிட்டி, அது அமல்படுத்தும் அதிகாரம் எக்ஸிக்யூட்டிவ்கிட்ட இருக்குது. இதை செய்யுன்னு சொல்லலாம், செய்யலைன்னா தண்டிக்கலாம், வார்ன் பண்ணலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். ஆனால் நான் நேராக இராணுவத்தை அனுப்புகிறேன், நான் நேராக பாராமிலிட்ரி ஃபோர்ஸ் அனுப்புகிறேன் அப்படின்னு இந்திய வரலாற்றில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த உச்சநீதிமன்ற நீதிபதி கூட இது மாதிரி உத்தரவு போட்டதில்லை.
ஆனா இந்த இடத்துல இப்ப நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்குது, இதை செயல்படுத்துறதுல என்ன சிக்கல் இவங்களுக்கு?
இல்லை இல்லை சார், ம்
கோவில் நிர்வாகத்துக்கு நீதிமன்றம் சொல்றதை இவங்க செயல்படுத்தணும்ல. அப்ப அந்த இடத்துல என்ன முரண்பாடு இவங்களுக்கு?
இல்லை இல்லை நீ
ஏன் அதை செயல்படுத்தலைங்கிற பிரச்சனையில தானே. இப்ப ஆறு மணி நீங்க சொல்றீங்க, ஆறு மணிக்கு வந்து ஏத்தணும், ஆறு மணிக்கு ஏத்தலைன்னா ஆறு ஐந்துக்கு நான் நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கிறத நீதிபதி சொல்றாரு அப்படின்னு. ஆறு மணி வரைக்குமே எந்தவித முன்னேற்பாடுகளும் செய்யல, ஏத்துறதுக்கான எதுவும் செய்யல அப்படிங்கிறது தானே மனுதாரர் தரப்புல போறாங்க.
அப்படின்றது நீதிபதி மனுதாரர் கூற்று அது. இப்போ ஒரு வாதத்துக்கு ஒரு வாதத்துக்கு இதை அமல்படுத்துவதாக வைத்து கொண்டால், இதை அமல்படுத்தக்கூடாத தவறான சட்டவிரோதமான தீர்ப்பு அப்படின்றது தான் அரசினுடைய நிலை.